அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது வாராந்த வகுப்பினூடாக நாங்கள் மார்க்க விடயங்களை படித்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே எமது இன்றைய வகுப்பின் ஆரம்பமாக நாங்கள் ஒரு சஹாபியின் சிறப்பு என்ற ஒரு பகுதி நாங்கள் வைத்திருக்கிறோம். அதில் இதுவரைக்கும் நாங்கள் சஹீஹுல் புகாரிலிருந்து ஃபதாயிலு சஹாபா, சஹாபாக்களின் சிறப்புகள் என்ற அந்த பாடத்திலே அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது, அதே நேரத்தில் அவர்களுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில வரலாற்று பதிவுகளின் ஊடாக அவர்களின் சிறப்புகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது கூறப்பட்ட விஷயங்கள் என பல விஷயங்களை நாங்கள் படித்தோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போவது உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வந்த சஹீஹுல் புகாரியிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ் தொகுப்பை நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ அதில் நாங்கள் எங்களுடைய நேரத்தை அடிப்படையாக வைத்து ஒன்றன் பின் ஒன்றாக நாங்கள் பார்ப்போம். எங்களுக்கு தெரியும், உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அவரை பற்றி பேசுவதென்றால் பல மணித்தியாலங்கள் தேவைப்படும். என்ற இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் மிக மிகவும் ஆழமான காலை பதித்த ஒரு மனிதர் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஓரிரு வார்த்தைகளால் சொல்லி முடிக்க முடியாது. அதாவது இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் என்று பார்க்கின்ற பொழுது அதில் தன்னை முதலிடத்தில் நிறுத்தி பார்க்கப்பட வேண்டிய ஒருவர் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் இந்த உலகமே வியக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு மனிதர், ஒரு ஆட்சியாளர், ஒரு படை தளபதி உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்ப இவர்களுடைய ஆட்சி காலத்தில் நீதி என்று சொன்னால் உமர் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு ஒரு நீதி நிறைந்த ஒரு ஆட்சியாக இருந்தது, நிதானம் நிறைந்த ஒரு ஆட்சியாக இருந்தது. Islam திலே பற்று என்று பார்த்தால் மிக பெரும் பற்றுள்ள ஒரு மனிதராக இருந்தார். தன் அதாவது தன்னடக்கம் கொண்ட, தன்னுடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலும் தனது குடும்பம் கூட இஸ்லாமிய வழிமுறைகளை பின்பற்றக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதிலே மிகவுமே கடுமையாக இருந்தவர் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வருகின்ற சஹீஹுல் புகாரியிலே பதிவாக இருக்கக்கூடிய சில ஹதீசுகளை நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நாங்கள் பார்ப்போம்.
அதுல சஹீஹுல் புகாரியில மனாகிபு உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனாகிப் என்ற ஒரு தலைப்பிட்டு இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதில் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ் முதலாவது ஹதீஸாக இருக்குது. எத்தனை ஹதீஸ்? மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ். உங்களோட ஃபோனில் சஹீஹுல் புகாரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம். மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது. அந்த ஹதீஸை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். காலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ரஐதுனி தஹல்து அல் ஜன்னah. நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. ரஐதுனி, என்னை நான் கனவில் கண்டேன். யார் சொல்றாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ரஐதுனி, என்னை நான் கனவில் கண்டேன், தஹல்துல் ஜன்னா, சுவர்க்கத்துக்கு நான் நுழைந்து விட்டேன். அப்ப நான் கனவுல சுவர்க்கத்துக்குள் நுழைந்து விட்டேன். ஃபைதா அன பிர் ருமைசா, ருமைசா என்று சொல்வது வந்து அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி. அவ எப்படி அறியப்பட்ட? குண்ணியத்தை கொண்டு. என்ன குண்ணியத்தை கொண்டு அறியப்பட்டா? அபூ தல்ஹா, அபூ தல்ஹாட மனைவி. குண்ணியத்தினா என்னது? அபு உம்மை கொண்டு ஆரம்பிக்கிற பேர் இல்லையா? இவ ஒரு பெண் என்பதால உம், இல்லாட்டி என்னது உம், பெண் என்பதால உம்மு. உம்மு ஆ உங்களுக்கு தெரியும் என்னது? உம்மு சுலை. உம்மு சுலை அவளோட வரலாறு என்னது? பிரபல்யமான வரலாறு. இந்த வகுப்புல நான் ரெண்டு மூணு தடவை பார்த்தோம். உம்மு சுலைம்ல வரலாறு என்னது? பெருமை, என்னது? அதாவது பொறுமை, நிதானம், இதுக்கெல்லாம் பேர் போன ஒரு பெண். ஒரு மனைவி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்குரிய மிகப்பெரிய ஒரு உதாரணம் உம்மு சுலைம். ஆ ஆ புள்ள மௌத்தானுச்சு. சரி, அதை நான் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு தெரியும், விஷயம் தெரியும். சரி, அப்போ உம்மு சுலைம் ருமைசா எங்க இருக்கிறாங்க? எங்க இருக்கிறாங்க? சுவர்க்கத்தில் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுல சுவர்க்கத்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு பார்த்தா உம்மு சுலைம் இருக்கிறா. அப்ப உம்மு சுலைம்ட கண்ணியத்தை பாருங்க, உம்மு சுலைம்ட சிறப்பை பாருங்க. இப்ப உம்மு சுலைம் இவ்வளவுக்கும் என்ன அமல் செய்தா?
எங்களுக்கு தெரிஞ்ச வரலாறுகளை பார்த்தா ஒரு பொறுமையான பெண்மணி, கணவனோட கணவனோட எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரண ஒரு உதாரணமாக இருந்த ஒரு பெண்மணி. கணவன் மனைவி வாழ்க்கையில எவ்வாறு கணவனோட இருக்கணும் என்பதற்குரிய பெரிய உதாரணமாக இருந்தவ யாரு? உம்மு சுலைம். அந்த உம்மு சுலைம் சுவர்க்கத்துல இருக்கிறாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் சுவர்க்கத்துக்கு நுழைகிறாங்க. அங்க பார்த்தா உம்மு சுலைம் இருக்கிறாங்க. அலைக்கும் ஸலாம். வஸமிஅத்து ஹஷஃபதன், அவங்க சொல்றாங்க வஸமிஅத்து ஹஷஃபதன். ஹஷஃபதன் என்னது? ஒரு சத்தத்தை நான் கேட்டேன், ஏதோ உசும்புற மாதிரி ஒரு சத்தத்தை கேட்டேன். நாங்க அரவம் என்று சொல்லுவோமே, என்னது வேற என்ன சொல்லலாம்? ஒத்தரம் இல்லாத ஒரு இடத்துல இருக்கிற நேரத்துல ஒரு என்னது ஏதோ ஒன்று என்னது அசைவு சத்தம் இல்லையா, இத மாதிரி ஒரு சத்தம் ஒன்று நான் கேட்கிறேன். ஃபகுல்து மன்ஹாதா, இப்ப நான் அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்கிறேன் மன்ஹாதா, இது யாரு? அப்ப யாரா இருக்கலாம் இது? குல்து மன்ஹாதா, நீங்க யார்கிட்ட கேட்கிறாங்க? ஒரு மலக்காக இருக்கலாம், அல்லது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களா இருக்கலாம். மன்ஹாதா கால ஹாதா பிலால், என்ன சொல்றாங்க? பிலால் என்று சொல்றாங்க. அப்ப உம்மு சுலைம் அங்க இருக்கிறாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்க இருக்கிறாங்க. வரஐத்து கஸ்ரன், நான் ஒரு மாளிகையை கண்டேன். பிஃபினா பிஃபினாஇஹி, ஃபினான்னு சொல்றது வந்து எங்கட வீட்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முற்றத்துக்கு சொல்லுவாங்க ஃபினான்னு. ஃபினா உல் பைத்னா வீட்டின் முற்றம். முற்றம்னா தெரியும் தானே? ஆ, வீட்டுக்கு முன்னால ஒரு நிலப்பகுதி ஒன்று விடுவாங்க தானே, ஒரு அதாவது வீட்டுக்கு முன் சுவருக்கும் அந்த என்னது வேலிக்குமா அதுக்கு இடையில இருக்கக்கூடிய பகுதி. அப்ப பிஃபினாஇஹி ஜாரியத்துன், ஒரு பெண் நிற்கிறாங்க. ஃபகுல்து, இப்ப நான் மறுபடியும் கேட்கிறேன், லிமன் ஹாதா, இது யாருடையதுன்னு கேட்கிறேன், இந்த மாளிகை யாருடையது? ஃபகால், அங்க பதில் வருகிறது, லி உமர், யாருடையது? இது உமருடையது என்று பதில் வருகிறது ரலியல்லாஹு அன்ஹு. ஃபஅரத்து அன் அதுஹுல, இப்போ உமருடையது என்று சொன்ன நேரத்தில் நான் அதுக்குள்ள நுழைவதற்கு நாடுகிறேன். அரத்துன்னா நான் நாடுகிறேன், அன் அதுஹுலஹு, அதில் நுழைவதற்கு. ஃபஅந்துர இலைஹி, அங்க போய்த்து அதை பார்க்கறதுக்கு, இப்ப நுழைந்து அதுக்குள்ள என்ன இருக்குது என்னன்னு பார்க்கறதுக்கு நான் விரும்புகிறேன், நாடுகிறேன். ஆனா ஃபதக்கர்து கைரத்தக், இதை யார்கிட்ட சொல்றாங்க?
கனவை கண்டுட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு முன்னுக்கு நிக்கிறாங்க. அவங்கள்ட்ட சொல்றாங்க, ஃபதகர்து கைரத்தக், உங்களோட கைரத்துனா என்னது? ரோஷத்தை நான் நினைவு கொண்டேன். இப்ப நான் அதுக்குள்ள போக பார்த்துட்டு நான் என்ன ஞாபகம் வந்துச்சு எனக்கு? உங்களோட ரோஷம் ஞாபகம் வந்து விட்டது. ஃபகால உமர், அப்ப அந்த இடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பி உம்மி வ அபி யா ரசூலல்லாஹ், எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அலைக்க அகார், நான் உங்கள் மீது நான் ரோஷம் கொள்வேனா என்று கேட்கிறாங்க. யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சரி, அப்ப இந்த ஹதீஸ் வந்து எங்களுக்கு தெளிவாக என்ன சொல்கிறது? அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி உம்மு சுலைம். இப்போ உம்மு சுலைம் அவர்களுடைய சிறப்பை தெளிவாக சொல்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை தெளிவாக சொல்கிறது. அதே போன்று என்ன சொல்கிறது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு, எங்களுடைய தலைப்புக்கு தேவையான பகுதி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பையும் மிகவும் தெளிவாக சொல்கிறது. அதே நேரத்தில் நபிமார்களுடைய கனவு என்னது? உண்மையானது வஹி. நபிமார்களுடைய கனவு என்பது என்னது? வஹி. சரி, அப்ப இதுல தெளிவா விளங்கும். சரி, இப்ப இது எத்தனாவது ஹதீஸ்? மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது. சரி, மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பதாவது ஹதீஸ் சயீத் இப்னுல் முஸைப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணா அபா ஹுரைரத்த கால், யாரு சொன்னதாக? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னதாக சயீத் இப்னுல் முஸையப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், கால பைனா நஹ்னு இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் இருக்கிறோம். இது கால பைனனா, அப்ப இருக்கிற நேரத்தில் எங்களுக்கு மத்தியில் அவங்க சொன்னாங்க, அனனா இமுன், அதே ஹதீஸ் தான், சின்ன வித்தியாசத்தோட வருது. அனனா இமுன், நான் உறங்கிக் கொண்டு இருக்கிறேன். ரஐதுனி ஃபில் ஜன்னா, என்னை நான் சுவர்க்கத்தில் கண்டேன். ஃபைதம் ரஅத்துன் ததவத்த இலா ஜானிபி கஸ்ரின், ஃபைதம் ரஅத்துன், அந்த நேரத்தில் ஒரு பெண், ததவத்த, ததவத்தா இல்ல ஆ என்னத்துக்கு உதவி செய்யறாங்க? தொழுறதுக்கா? சரி, ததவல்லா என்று சொன்னால் என்ன செய்யலாம்? சுத்தம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த உதுண்டா நாங்க வந்து ரெண்டு அர்த்தம் இருக்குது இல்லையா? ஒன்று என்னது?
லுகவி என்னது? அரபு பாஷையில உதுன்னா என்னது? சுத்தம் செய்தல் இல்லையா? ஃபிக்ஹ்ல உதுன்னா என்னது? நாங்க அறிஞ்ச முறை. அப்ப இந்த இடத்துல வந்து தத்தவல்லா என்று சொன்னா அவங்க சுத்தம் செய்யறாங்க. இலா ஜானிபி கஸ்ரி, என்ன செய்யறாங்க? ஒரு மாளிகை, அந்த மாளிகையில ஒரு பக்கமாக. ஃபகுல்து லிமன் ஹாதல் கஸ்ர், இந்த மாளிகை யாருக்குரியது என்று நான் கேட்கிறேன். காலு லி உமர், உமருக்குன்னு சொன்னாங்க. ஃபதகர்து கைரத்தஹு, அவருடைய ரோஷத்தை நான் அந்த இடத்தில் நினைவு கொண்டேன். ஃபவல்லைத்து முதுபிரன், நான் என்ன செஞ்சேன்? பின்வாங்கி சென்று விட்டேன். ஃபபகா, யாரு யார் அழுகுறாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகிறார்கள். வகால, அழுதுட்டு சொல்றாங்க, அலைக அகாரு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் மீதா நான் ரோஷம் கொள்ள போகிறேன் என்று அவர்கள் கேட்கிறார்கள். சரி, இதுல அந்த கைரத் என்று சொல்லக்கூடியது, ரோஷம் என்று சொல்லக்கூடியது இந்த பண்பு இல்லையா? இந்த ஹதீஸ்ல தெளிவாக உமர் சிறப்பு இருக்குது. அதோட ரெண்டு ஹதீஸும் ஒரே மாதிரி வாரத்தால் நாங்கள் என்ன செய்ய தேவையில்லை, இதை இதை நாங்கள் இந்த அளவோட முடிச்சுக்கொள்வோம். சரி, கைரத் என்று சொல்லக்கூடியது என்னது? ரோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு குணம். இந்த குணம் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க, தனது மானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், தனது மானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற விஷயத்திலே ஒரு மூமினிடத்தில் என்ன இருக்க வேண்டும்? ரோஷம் இருக்க வேண்டும். ஏண்டா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றான், இன்னல்லாஹ யகார், அல்லாஹ் தஆலா ரோஷம் கொள்கிறான். எப்பொழுது ரோஷம் கொள்கிறான் தெரியுமா? ஒரு மூமின் தான் ஒரு மூமின் அல்லாஹ் தடுத்தவைகளை செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா ரோஷம் கொள்கிறான். அப்ப ரோஷம் கொண்டா என்ன நடக்கும்? அடுத்தது ஒருவருக்கு ரோஷம் வந்தா என்ன செய்வாரு? அவற்றிலிருந்து எதை நாங்க பார்க்கலாம்? கோபத்தை பார்க்கலாம். கோபம் வந்தா என்ன செய்வாரு? அது அதுல வரக்கூடிய என்னது பல பிரச்சனைகள் வரும். இன்னல்லாஹ யகார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அல்லாஹ் தஆலா ரோஷம் கொள்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய ரோஷம் என்னது? தான் தான் எதை தடுத்திருக்கிறேனோ அவைகளை செய்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா ரோஷம் கொள்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். வ ஆகிரு Dawa அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.